2021 சட்டமன்ற தேர்தலின் போது மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் 100ஆக இருக்கும் வேலை நாட்களின் எண்ணிக்கை 150 நாள்களாக அதிகரிக்கப்படும் என வாக்குறுதி அளித்து ஆட்சிக்கு வந்தது திமுக. சொன்னபடி திமுக தனது வாக்குறுதியை நிறைவேற்றியதா? அதன் தற்போதைய நிலை என்ன? பார்க்கலாம் விரிவாக.
கிராமப்புறங்களில் வாழும் மக்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்குவதை நோக்கமாக கொண்டு கடந்த 2006ஆம் ஆண்டு மத்திய அரசால் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் என்னும் 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம் நாடு முழுவதும் அமல்படுத்தப்பட்டது. இந்த திட்டத்தின் கீழ் கிராமப்புற ஊராட்சிகளில் பதிவு செய்து கொண்டவர்களுக்கு குறைந்தபட்ச ஊதியத்துடன் 100 நாட்களுக்கு உடல் உழைப்பு சார்ந்த வேலைகள் வழங்கப்படுகின்றன. கிராமப்புறங்களில் வாழும் பெரும்பாலான ஏழை எளிய மக்களின் வாழ்வாதாரமே 100 நாள் வேலை திட்டம்தான் என்ற நிலையில் 2021 சட்டமன்ற தேர்தலின் போது மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் 100ஆக இருக்கும் வேலை நாட்களின் எண்ணிக்கையை 150ஆக அதிகரிக்கப்படும் என வாக்குறுதி அளித்து ஆட்சிக்கு வந்தது திமுக. அது மட்டுமின்றி கிராமப்புறங்களில் மட்டுமே செயல்படுத்தப்பட்டு வரும் இந்த திட்டத்தை பேரூராட்சி பகுதிகளிலும் விரிவுபடுத்த மத்திய அரசிடம் வலியுறுத்தப்படும் என வாக்குறுதி அளித்தது திமுக. இது தவிர இந்த திட்டத்தின் கீழ் பணியாளர்களுக்கு வழங்கப்படும் தினக்கூலி 300 ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் என்பதையும் தனது வாக்குறுதியில் ஒரு அங்கமாக கோர்த்திருந்தது திமுக. திமுகவின் இந்த தேர்தல் வாக்குறுதி கிராமப்புற ஏழை மக்களிடையே பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருந்தது. ஆனால் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்த திமுக 100ஆக இருக்கும் வேலை நாட்களின் எண்ணிக்கையை 150 நாட்களாக உயர்த்த இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்காத சூழலில், மாறாக முதலுக்கே மோசம் என்ற ரீதியில் தமிழகம் முழுவதும் 100 நாள் வேலை திட்டத்தின் கீழ் பணிபுரிந்தவர்களுக்கு சம்பளமே வழங்கப்படாமல் ஏழை பணியாளர்கள் மிகுந்த சிரமத்துக்கு ஆளாகியுள்ளனர். 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் பணிபுரிந்தவர்களுக்கு பல மாதங்களாக சம்பளம் வழங்காமல் விளம்பர திமுக அரசு வஞ்சித்து வரும் நிலையில் வாழ்வாதாரம் இழந்து உணவுக்கே வழியில்லாத சூழலில் வாங்கிய கடனை திருப்பி செலுத்த முடியாமல் பெரும் துயரமான நிலைக்கு ஆளாகியுள்ளனர் அப்பாவி பணியாளர்கள்.
கொஞ்சம் 4-5 மாசத்துல எலெக்ஷன் வந்துடும். அப்பவாவது திராவிட மாடல் அரசாங்கம் மக்கள்கிட்ட பொய்யே சொல்லாம புரட்ட சொல்லாம உண்மையை சொல்லி ஓட்ட கேளுங்க. நீங்க இப்படி சொன்னதுனால நாங்களும் விவசாயிகள் நம்பி 100 நாள் 150 நாள் ஆயிரம், 300 ரூபா 500 ரூபாய் ஆயிரம், சரி நம்மளுக்கு வருமானம் வரும் நினைச்சேன். கடைசி எங்க தலையில இடியை போட்டுட்டு வாயில மண்ணள்ளி போட்டதான் மிச்சம். இதனால அடுத்த எலெக்ஷன்ல திராவிட மாடல் அரசாங்கமும் அதன் கூட்டணி கட்சிகளை பொய்யான வாக்குறுதிகளை சொல்லாம இப்பவுமே தமிழ்நாடு முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டுல வந்து தமிழ்நாடு அரசாங்கம் இயங்கவில்லை என்பதுதான் தெரியுது. எல்லா துறையிலுமே ஊழல், எல்லாமே ஊழல் மயமா தான் இருக்கு. எந்த IAS அதிகாரிகளும் அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டுல இல்லை. காவல்துறை எந்த துறையா இருந்தாலும் சரி ஸ்டாலினுடைய கட்டுப்பாட்டுல இல்லை. அதனால இந்த அரசாங்கம் அப்புறப்படுத்தப்பட்டா கூட நல்லதுதான்.
இந்த திட்டத்தில் வயதானவர்களுக்கு உடல் உழைப்பு அதிகம் தேவைப்படாத வேலைகளை வழங்கப்படும். இப்படி இருக்கையில் 100 நாள் வேலை திட்டத்தின் கீழ் கிடைக்கும் சொற்ப வருமானம்தான் அவர்கள் உயிர் வாழ்வதற்கான ஆதாரம் என்ற நிலையில் விளம்பர திமுக ஆட்சியில் தனித்து வாழும் ஆயிரக்கணக்கான ஏழை மூதாட்டிகள் பசிப்பினியால் மரணத்துடன் போராட வேண்டிய நிலைதான் நீடிக்கிறது. பணியாளர்களுக்கு சம்பளம் வழங்காமல் இருப்பது குறித்து எதிர்க்கட்சிகள் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து வரும் நிலையில் மத்திய அரசு நிதியை விடுவிக்கவில்லை, வஞ்சிப்பது நாங்களல்ல மத்திய அரசுதான் என குற்றச்சாட்டை அப்படியே டெல்லி நோக்கி டைவர்ட் செய்தது திமுக. ஆனால் உண்மையில் கடந்த 4 ஆண்டுகளில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்திற்காக தமிழகத்துக்கு வரலாற்றிலேயே அதிகமாக 39,339 கோடியை மத்திய அரசு ஒதுக்கியுள்ளது.
இந்தியாவில அதிகமாக 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் நாம் கொடுத்த நிதி இந்திய அரசியல் சரித்திரத்துல தமிழ்நாடு கடந்த 4 ஆண்டுகள்ல 39,333 கோடி ரூபாய். யூபியில 23 கோடி மக்கள், 24 கோடி, 38,687 கோடி. தமிழ்நாட்டுல 8.5 கோடி மக்கள் தொகை. தமிழ்நாட்டுல எவ்வளவு காசு வாங்கியிருக்காங்க? 39,338 கோடி. இதை கனிமொழி அக்கா பார்லிமெண்ட்ல பேச மாட்டாங்களா? அது மட்டும் இல்லைங்கன்னா தமிழ்நாட்டுக்கு கொடுத்திருக்கக்கூடிய 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தினுடைய நிதி என்பது மகாராஷ்டிரா, தெலங்கானா, சத்தீஸ்கர் 3 மாநிலத்தை சேர்த்துனாலும் தமிழ்நாட்டினுடைய நிதியை விட குறைவா வாங்கியிருக்கிறாங்க. என்ன நியாயம் இது? 8.5 கோடி மக்கள் தொகையில 3.7 கோடி கிராம மக்கள், ஆனா நான் 39. அப்ப இடையில எவனோ பணத்தை சாப்பிடுறான். Clear, data clear. அப்ப இடையில எவன் பணத்தை சாப்பிடுறான்னு இப்ப தொலாயிட்டு இந்த போலி கணக்கு, வராதவங்க பேர்ல கணக்கு, திமுக கூட்டத்துக்கு குரூப்பு குரூப்பா கூட்டிட்டு போய் கணக்கு, அதெல்லாம் 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம், பஸ்ல கூட்டிட்டு போறது, அதெல்லாம் மாட்டி டாஸ்மார்க் ஊழலை விட மிகப்பெரிய ஊழலாக தமிழ்நாட்டுல 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் மிகப்பெரிய ஊழலா இருக்கு.
அதே நேரம் மத்திய அரசு நிதி விடுவிக்காததற்கு விளம்பர திமுக அரசுதான் காரணம் என்ற குற்றச்சாட்டும் எழுந்துள்ளது. அதாவது 100 நாட்கள் வேலை உறுதி திட்டத்தின் கீழ் பணியாளர்களை ஒருங்கிணைக்கும் பணி மக்கள் நல பணியாளர்களால் மேற்கொள்ளப்படுகிறது. ஆனால் திமுக ஆட்சியில் அக்கட்சியை சேர்ந்தவர்களே மக்கள் நல பணியாளர்களாக இருப்பதால் அவர்கள் தங்கள் விருப்பத்திற்கு ஏற்ப வெளி மாவட்டங்களில் வசிப்பவர்கள் உயிரிழந்தவர்களை பணியாளர்களாக போலியாக கணக்கு காட்டி மத்திய அரசு வழங்கும் நிதியை சுரண்டுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதை இன்னும் தெளிவாக சொல்ல வேண்டுமென்றால் 50 பணியாளர்கள் மட்டுமே இருக்கும் கிராமத்தில் போலியாக கூடுதல் பணியாளர்கள் சேர்க்கப்பட்டு 150ஆக கணக்கு காட்டி அவர்களுக்கான சம்பளம் திமுகவினரின் அக்கவுண்டுக்கு சென்றடைவதாக புகார் கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி 100 நாள் வேலை திட்டத்தின் கீழ் பணிபுரியும் பணியாளர்களிடம் அவர்கள் வாங்கும் சம்பளத்தில் ஒரு குறிப்பிட்ட தொகையை கமிஷன் என்ற பேரில் திமுகவினர் சூறையாடுவதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதில் என்ன கொடுமை என்றால், கமிஷன் கொடுத்தால்தான் பணியாளர்களுக்கு சம்பளமே வழங்கப்படுவதாகவும், கமிஷன் கொடுக்க மறுத்தால் அப்பணியாளருக்கு சம்பளமே வழங்காமல் மக்கள் நல பணியாளர்கள் என்ற போர்வையில் இருக்கும் திமுகவினர் அடாவடி செய்வதாகவும் குற்றச்சாட்டுகள் குவிகிறது. இதற்கெல்லாம் மேலாக 100 நாட்கள் வேலை நடந்தால் ஒவ்வொரு பஞ்சாயத்து தலைவருக்கும் 10,000 ரூபாய் வரை கமிஷன் வழங்கப்பட வேண்டும் என்பது திமுக ஆட்சியில் எழுதப்படாத விதியாக உள்ளதாகவும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன.
திமுக அரசு ஒரு வாக்குறுதி கொடுத்தாங்க. அது என்னன்னா, 100 நாள் வேலை நாட்களை வந்து 150 வேலை நாட்களாக மாத்துறோம் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்தாங்க. ஆனா அது இன்ன வரைக்கும் வந்து கிடப்பிலேயே கிடக்கு. கிட்டத்தட்ட ஆட்சியும் வந்து 4.5 வருஷம் முடிய போகுது. இன்னுமே வந்து அந்த வாக்குறுதியை வந்து திமுக அரசு நிறைவேற்றாம இருக்கு. இதனால வந்து கிராமப்புற ஏழ்மைப்பட்ட மக்கள் வந்து ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. அதை எதிர்பார்த்த வண்ணம் இருக்காங்க. அவங்களுக்கு ஏமாற்றமாவே இருக்கு.
கடைசியில் அது ஏமாற்றமாவே முடிஞ்சு விடக்கூடாதுங்கிறதுனால இந்த திமுக அரசை நாங்கள் வலியுறுத்தி கேட்குறோம். அந்த மக்களுக்கு உதவி செய்யும் வண்ணமாக இந்த 100 நாள் திட்டத்தை கொண்டு வர வேண்டும்.
இப்படி ஏழை எளிய மக்களின் வாழ்வாதாரத்தை உறுதி செய்ய 100 நாள் வேலை திட்டத்திற்காக மத்திய அரசு வழங்கும் நிதியை இடையில் இருக்கும் விளம்பர திமுக அரசு சுரண்டிக் கொண்டு மீண்டும் மீண்டும் நிதி நிதி என மத்திய அரசை கோரி வருவதால் நடப்பாண்டு ஆரம்பத்தில் நிதியை விடுவிப்பதில் சுணக்கம் காட்டியது மத்திய அரசு. இதை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்டு மத்திய எதிர்ப்பு அரசியலை தீவிரப்படுத்தியது திமுக. ரேஷன் கடைகளில் வழங்கப்படும் 20 கிலோ இலவச அரிசியை வைத்து ஏழை பணியாளர்கள் உயிர் பிழைத்து வந்த போதிலும் மாநில நிதியில் இருந்து சம்பளத்தை வழங்காமல் அவர்களின் வாழ்க்கை சுமையை வேடிக்கை பார்த்து ரசித்தது இந்த விளம்பர திமுக அரசு. இந்த நிலையில்தான் கடந்த மே மாதம் 100 நாள் வேலை திட்டத்தில் தமிழகத்துக்கான நிதி 2999 கோடி ரூபாயை மத்திய அரசு விடுவித்தது. இதில் இன்னொரு கொடுமை என்னவென்றால், இந்த திட்டத்தின் கீழ் ஆண்டுக்கு 100 நாட்கள் வேலை என்பது உறுதி செய்யப்பட வேண்டும். ஆனால் நடப்பாண்டில் 9 நாட்கள் மட்டுமே வேலை வழங்கப்பட்டுள்ளது. திமுக ஆட்சிக்கு வரும்போது 100 நாட்கள் வேலை என்பதை 150 நாட்களாக உயர்த்தப்படும் என வாக்குறுதி அளித்திருந்த நிலையில் 100 நாட்கள் வேலை கடந்த 4.5 ஆண்டுகால விளம்பர ஆட்சியில் வெறும் 9 நாட்களாக சுருங்கியதுதான் திமுகவின் சாதனையாக உள்ளது.
100 நாள் வேலை திட்டத்தை வந்து 150 நாள் ஆக்கும்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்தது. இது மத்திய அரசோடைய ஊரக வளர்ச்சி திட்டத்தோடைய உள்ள ஸ்கீம். இது. இதை எப்படி இவங்க வந்து 150 நாள் ஆக்க முடியும்? 150 நாள் ஆக்கணும்னு சொல்லி மக்களை ஏமாற்றி வாக்குக்காக இவங்க என்ன செய்யறாங்க, வெறும் பொய்யான வாக்குறுதியை கொடுத்து திசை திருப்புறாங்க. மத்திய அரசோட இணக்கமாக போகக்கூடிய இந்த மனநிலையை இந்த அரசாங்கம் எடுக்கவே இல்லை. இது வரைக்கும் எல்லா ஒரு முயற்சியையும் வந்து புறக்கணிச்சிருச்சு. மத்திய அரசோடைய எல்லா முயற்சியையும் புறக்கணிச்சிட்டு மத்திய அரசு ஸ்கீம்ல மட்டும் இவங்க வந்து ஆதாயம் அடைகிற நோக்கத்தோட மட்டுமே இவங்களுடைய செயல்பாடு பூரா இருக்கு. எதுக்குமே வந்து வேற மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய எந்த ஒரு சிந்தனையும் அந்த போக்கும் இவங்கள்ட்ட இல்லை.
அதாவது மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தின் கீழ் ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஆண்டுதோறும் மனித வேலை நாட்களை மத்திய அரசுதான் ஒதுக்கீடு செய்கிறது. அதன்படி 2020-21 ஆண்டு 33 கோடியே 39 லட்சம், 2021-22 34 கோடியே 57 லட்சம், 2022-23 33 கோடியே 46 லட்சம், 2023-24 40 கோடியே 87 லட்சம், 2024-25 30 கோடியே 61 லட்சம் மனித வேலை நாட்கள் வழங்கப்பட்ட நிலையில் நடப்பாண்டில் தமிழ்நாட்டிற்கு மத்திய அரசால் 12 கோடி மனித வேலை நாட்கள் மட்டுமே ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது.
நாட்டில் எது நடந்தாலும் அதை மத்திய எதிர்ப்பு அரசியலுக்கான அஸ்திரமாக பயன்படுத்தி வரும் திமுக மனித வேலை நாட்கள் குறைக்கப்பட்ட விவகாரத்தில் மட்டும் வாயே திறக்காமல் மௌன சாமியாராக மாறி கடந்து போவது ஏன் என்ற கேள்வி எழுகிறது. சமீபத்தில் தமிழக ஆளுநரின் மாளிகையான ராஜ்பவன் பெயர் மாற்றம் செய்யப்பட்ட விவகாரத்தில் விளம்பர முதல்வர் ஸ்டாலின் மத்திய அரசுக்கு எதிராக வன்மத்தை வெளிப்படுத்தியிருந்தார். தமிழக மக்கள் நலனில் ஒரு பைசாவுக்கு பிரயோஜனப்படாத விவகாரத்திலேயே அதீத கொதிநிலையை வெளிப்படுத்திய ஸ்டாலின் 100 நாள் வேலை உறுதியளிப்பு திட்டத்தின் பணி நாட்களை மத்திய அரசு குறைத்த விவகாரத்தில் மட்டும் ஃபியூஸ் போன பல்பு போல அமுங்கி போனது ஏனோ என்ற சந்தேகமும் எழுகிறது. 2024-25 ஆண்டில் 100 நாள் வேலை திட்டத்தை செயல்படுத்தியதில் 78,884 முறைகேடுகள் நடந்திருப்பதும், அதனால் 14 கோடி ரூபாய் கையாடல் நடந்திருப்பதும் சமூக தணிக்கையில் தெரிய வந்துள்ள நிலையில் இந்த விவகாரத்தில் மத்திய அரசுக்கு எதிராக திமுக வாய் திறந்தால் அது அக்கட்சிக்கே சொந்த காசில் சூனியம் வைத்துக் கொள்ளும் கதையாக மாறிவிடும் என்பதாலேயே வாய்மூடி கிடக்கிறது விளம்பர திமுக அரசு. கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாமல் போனாலும் பரவாயில்லை, 100 நாள் வேலை திட்டத்தில் மத்திய அரசு வழங்கிய நிதியில் ஊழல் செய்து ஏழைகளின் வயிற்றில் அடித்த திமுகவை எப்படி விமர்சிப்பது என்றே தெரியவில்லை.